கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வல்லாளப்பட்டியை சம்பத் சரத்குமார் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடவஞ்சி விரட்டு அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயம்மனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் திரு சக்தி மலையாளம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக எஸ் செட்டியார்பட்டி ஆறுமுகம் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
இந்த இதில் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வெள்ளி நாணயங்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர்கள் கௌதமன் திவாகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற கௌதமன் திவாகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
Last for 5 minutes. Kadambur Raja நினைவாக அரிட்டாபட்டி.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏ சம்பத் ஏ சரத்குமார் வல்லாளப்பட்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கடம்பூர் ராஜா நினைவாக
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அரிட்டாபட்டி என்றாலே அன்று முதல் இன்று வரை வடமாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வஞ்சி நகரம் வஞ்சி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 தங்கமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வஞ்சி நகரத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, மாட்ட விட்டுருங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்க.